ஹாய் காய்ஸ், பாய்ஸோட ஒரு vlog. நாங்க வந்து சும்மா ஒரு ஃபன்னுக்காக, ஒரு என்டர்டைன்மெண்ட்காக இந்த vlog நாங்க போடுறோம். ஆக்சுவலாக நாங்கள் எல்லாம் இப்போ சவுதியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் இந்தியாவில் இருந்துட்டு குடும்பத்தெல்லாம் பிரிஞ்சு ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். அதெல்லாம்
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அது வந்து சொல்றதுக்கு வார்த்தை இல்லை. இருந்தாலும் அதெல்லாம் பொருட்படுத்தாம நாங்கள் இங்கே வந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் எங்கே போறோம்னா, நிறைய பேர் சவுதினா என்ன நினைக்கிறாங்கன்னா, ஃபர்ஸ்ட் இங்கே வந்துட்டு பெட்ரோல் அதிகமாக இருக்கு, ஓகே அது கரெக்ட். செகண்ட் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ஃபுல்லாக பாலைவனம், அதே மாதிரி இங்கே ஹீட்டு பயங்கர ஹீட்டாக இருக்கும், பயங்கர கூலிங்காக இருக்கும் கூலிங் டைம்ல அப்படின்லாம் நினைப்பாங்க. பட் அதையும் தாண்டி இங்கே நம்மளோட இந்தியாவை மாதிரியே பாலைவனமும் இருக்கு, நிறைய ஹில் ஸ்டேஷன் இருக்கு, அக்ரிகல்ச்சர் அக்ரிகல்ச்சர் பண்ற லேண்டு எல்லாமே நிறைய இருக்கு. எல்லா வளமும் இங்கேயும் இருக்குது. சில பேருக்கு அது தெரிஞ்சிருக்கலாம், சில பேருக்கு அது தெரியாம இருக்கலாம். இப்போ ஒரு சில விஷயத்த நாங்க அதை தெரியப்படுத்த விரும்புறதுக்காண்டி அந்த இடத்த எல்லாத்தையும் நீங்களும் பார்த்து ரசிக்கணும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கணும் ஒரு நல்ல எண்ணத்தோட நாங்க வந்து இந்த ஒரு விளாகை நாங்க உங்களுக்காண்டி அப்லோட் பண்றோம். பெட்ரோல்லாம் ஃபில் பண்ணியாச்சு காருக்கு. காருக்கு ஃபில் பண்ணிட்டு இப்போ நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்றோம். எந்த ஒரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் மங்களகரமா ஆரம்பிக்கணும்னு வீட்டுல சொல்லியிருக்காங்க, பிள்ளையாரை கும்பிட்டு. அதனால இப்போ பிள்ளையாரை நாங்க கும்பிட்டு இந்த ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்றோம்.
A few moments later.
ம் ஹாய் கைஸ்.
ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ ஒவ்வொரு ஆளுக்கு இன்ட்ரோ கொடுக்கணும்ல. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நம்ம யாரை பார்க்க போறோம்னா, இந்த ட்ரிப்போட மெயினான ஒரு ஆள்.
அஸ்வின் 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 ஹாய்.
ஹாய் சொல்லு மச்சான். ஆ பார்த்து நல்லா பார்த்துக்கோங்க.
ஆண்டல் மட்டும் பார்த்துக்க மச்சி.
இவர் வந்து ஃப்ரம் பாலக்காடு தான்டா?
ஆமா.
ஆ, ஃப்ரம் பாலக்காடு, மலையாளி.
மலையாளி வந்தேடா.
மலையாளி ஃபுல்லா பச்சை தமிழருங்க. எனக்கு தெரியாத சில வேர்டெல்லாம், தமிழ் வேர்டெல்லாம் கண்டிப்பா அவருக்கு தெரியும். எனக்கே தெரியாது சத்தியமா சொல்ல போனா. வேற லெவல்ல தமிழ் பேசுவான். ஆக்சுவலா ஒரு மலையாளிங்க மறந்துட்டு ஒரு தமிழன்ற ஃபீல்டே இருக்கிறான். கண்டிப்பா உங்க கேங்லயும் ஒருத்தர் இருப்பாப்ல. அந்த ஆளை மறக்காம கீழே கமெண்ட்ல டேக் பண்ணுங்க. ஓகே ஓகே ஃபர்ஸ்ட் ஒரு ஆள் முடிச்சாச்சு. அடுத்து ஒரு மெயினான ஆளை காமிக்கணும்ல, அவர் தான் இவர். இவர் தாங்க பேரு Sivaraman. Founder, owner, chairman, co chairman எல்லாமே இவர் தான்.
Chairman,
ஃப்ரம் நாலு ஊருக்கு சொந்தக்காரருங்க. நாலு ஊர், எந்த ஊருன்னு கேட்டா நாலு ஊரை சொல்லுவாப்புல. ஃபர்ஸ்ட் என்ன ஊர் சொல்லுவாரு? சொந்த ஊரு திருவண்ணாமலை பாப்புல. திருவண்ணாமலையில கேட்டா இல்ல நான் திருவண்ணாமலை இல்ல, எழுபது அடி, சரி எழுபது அடியா எழுபது அடிங்க அந்த ஊரை சொல்லுவாப்புல.
இலவதடி கிராமம், வில்லேஜ்,
சரி அதையும் விட்டுட்டு திடீர்னு வந்துட்டு நான் சென்னைக்காரன்னு சொல்லிட்டு முளைப்பாப்புல. சரி அதையும் விட்டுருவோம்.
பார்ன் இன் சென்னை.
பாணின்னு சென்னைன்னு சொல்லுவாரு, ஆனா அது கிடையாது. அதுதான் வந்துட்டு எங்களால தாங்க முடியாது. நாலு ஊருக்கு சொந்தக்காரருங்க,
எங்க பாட்டி ஊருங்க, பாட்டி ஊருங்க அது. என்னங்க நீங்க?
நாலு ஊருக்கு சொந்தக்காரர். மண்ணின் மைந்தன் சொல்லுவாங்கல்ல, நாலு மைன் மண்ணின் மைந்தன் சொல்லுவாங்க. பாவப்பட்ட ஜென்மம் இந்த கேங்கிலேயே. Rameshkumar from Rajapalayam, same Rajapalayam தாங்க.
அதாவது நீங்க ரெண்டு பேரும் ஒன்னா படிச்சீங்க அப்படி சொல்லணும்.
ஆ ஆமாங்க, நாங்க ரெண்டு பேரும் வந்து காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு பேருமே காலேஜ் மேட்ஸு.
காலேஜ் மேட்.
ராம்கோ பாலிடெக்னிக்கில் தான் படித்தோம். Mechanical R and D C, diploma in R and D C தான் படிச்சிடும். நல்லா ஃபன்னாக போச்சு, சூப்பராக போச்சு. இப்போ நாங்கள் நாலு பேரும் வேறு வேறு ஊர், ஓகேவா? நாலு பேர் ஆனால் ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம் அஞ்சு வருஷமா. ஆ அஸ்வின் மட்டும் இப்போ ஒன் இயர் தான். மற்ற நாங்கள் எல்லாருமே அஞ்சு வருஷம் ஒரே கம்பெனியில் ஒர்க் பண்ணுறோம். சவுதியில் தான் இப்போ ரீசெண்டாக ஒர்க் பண்ணிக்கிறோம். இதுக்கு முன்னாடி கத்தாரில் ஒர்க் பண்ணோம். சவுதிக்கு வந்து ஒன்றரை வருஷம் ஆச்சு. எல்லாருக்கும் நல்லா போயிட்டு இருக்கு ஜாப்பு. நாங்கள் ஒர்க் பண்ணுறது எம்இபி ஃபீல்டு தான். இங்கே இருக்க மூணு பேர் வந்து எம்இபி மாடலர்ஸ். நான் வந்துட்டு C A D draftsman, senior mechanical draftsman. மற்ற எல்லாருமே சீனியர் பிம் மாடலர்ஸ். எல்லாருக்கும் நல்லா போய்கிட்டு இருக்கு இப்போதைக்கு. ஒர்க்கும் சரி, எல்லாமே சரி, நல்லா போயிட்டு இருக்கு, எந்த வித குறையும் இல்லாம.
அப்படியே வச்சு ஏதோ சொல்றான்.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.